அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். செல்ல குழந்தைகளா, சாலிஹினான குழந்தைகளா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலங்குகள் பற்றி சொல்லியிருக்கிறான் இல்லையா? அது என்னென்ன விலங்குகள் அப்படிங்கிறத நம்ம சரியான அரபி உச்சரிப்போடு தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, இப்போ பார்க்கலாமா? பக்கரத்துன். பக்கரத்துன் அப்படின்னா கவ். ஓகே, மாடு அப்படின்னு அர்த்தம். பசு மாடு இல்லைன்னா மாடு. அதை வந்து எப்படி உச்சரிக்கணும்? ப ஃபதா ப, காஃப் ஃபதா கா, ப கா. இது வந்து நல்லா ஹெவியாக சொல்லணும். ஓகேவா? ரா ஃபதா ரா, இதுவும் ஹெவியாக சொல்லணும். வாயை நல்லா ஓப்பன் பண்ணி சொல்லணும். அதுக்கப்புறமா த மர்பூத்தா இருக்கு இல்லையா? த மர்பூத்தா மேலே என்ன இருக்குது? தொம்மத்தைன் இருக்குது. அப்போது பக்கரத்துன். ஓகே, பக்கரத்துன். இதை வந்து பக்காரா அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? பக்காரா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பக்கரத்துன் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அதனால் நீங்கள் பக்கரத்துன் அப்படின்னு படித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்பொழுதுமே நமக்கு ஞாபகம் இருக்கும். ஓகேவா? இது வந்து கவு மாடு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது என்ன? ஜமலுன். ஜமலுன்னா கேமல், ஜமல் அப்படின்னு சொல்லலாம். ஜமலுன். ஓகே, கேமல் ஒட்டகம். ஜீம் ஃபதா ஜ, மீம் ஃபதா ம, ஜ ம, லாம் தொம்மத்தேன் லுன், ஜமலுன். ஓகே, ஜமலுன்னா என்ன? கேமல், ஒட்டகம். அடுத்தது நஹ்லத்துன். நஹ்லத்துன் அப்படின்னா பி, தேனி அப்படின்னு அர்த்தம். நூன் ஃபதா ஹ சுகுன் நஹ், நஹ், லாம் ஃபதால நஹ்ல, த மர்பூத்தால என்ன இருக்குது? தம்மத்தேன் இருக்குது. ஓகேவா? அப்போது நஹ்லத்துன். இதை வந்து எப்படி சொல்லலாம்னா நஹ்ல நஹ்ல அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஆனால் நீங்கள் எப்படி சொல்லணும்? நஹ்லத்துன் அப்படின்னு சொல்லி பழகுங்க. ஓகேவா? நஹ்லத்துன் அப்படின்னா பி, தேனி. இப்போ இந்த ஃபஸ்ட் லைன் சொல்லாமா? பக்கரத்துன் கவு மாடு, ஜமலுன் கேமல் ஒட்டகம், நஹ்லத்துன் பி தேனி. மனப்பாடம் பண்ணியாச்சா? ஓகே, அல்ஹம்துலில்லா. அடுத்தது பாருங்கள், ஃபீலுன். ஃபீலுன்னா என்ன? எலிஃபேண்ட். ஃபீல் அப்படின்னு சொல்லலாம். ஃபீல் எலிஃபேண்ட் இல்லைன்னா யானை. ஓகே, ஃப கெஸ்ரா யா சுக்கூன் ஃபீ, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டி சொல்லணும். இங்கே யாவுல் மத் இருக்குது. அடுத்ததாக லாம் தொம்மத்தைன் லுன், ஃபீலுன். ஓகே, அடுத்ததான் ஷீப்பு. என்னதுக்கு ஷீப்புக்கு அரபிக்கில் என்ன? கனமுன். கைன் ஃபதா கா, இது வந்து ஹெவியாக சொல்லணும், வாயை ஓப்பன் பண்ணி. ஓகே, நூன் ஃபதா ந, கன. மீம் தொம்மத்தைன் முன், கனமுன். கனமுன்னா ஷீப், செம்மறி ஆடு. செம்மறி ஆடை தான் எப்படி சொல்லுவோம்? கனமுன். ஓகேவா? அடுத்தது கல்புன். கல்புன்னா டாக், நாய். காஃப் ஃபத்ஹா லாம் சுகுன் கல், ப தொம்மத்தைன் புன், கல்புன். ஓகே, கல்புன் அப்படின்னா டாக், கல்பு அப்படின்னு சொல்லலாம். டாகு நாய். இப்போ இந்த லைன் சொல்லலாமா? ஃபீலுன் எலிஃபண்ட் யானை, கனமுன் ஷீப் செம்மறி ஆடு, கல்புன் டாகு நாய். அடுத்தது பாருங்க, ஹுத் ஹுதுன். ஹுத் ஹுதுன் ஹூப்போ. இது வந்து ஹூப்போ பறவை. ஓகேவா? ஹூப்போ பேர்டு. இது வந்து எப்படி சொல்லணும்? ஹ தொம்மா தால் சுகுன் ஹுத், ஹ தொம்மா தால் தம்மத்தைன் ஹுதுன், ஹுத் ஹுதுன். இதான் ஹுத் ஹுத் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஹுத் ஹுத் பறவை அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி சொல்லணும்? ஹுத் ஹுதுன், ஹூப்போ பேர்டு. ஓகேவா? அடுத்ததான் ஹைலுன். ஹைலுன். ஹைலுன்னா ஹார்ஸ், குதிரை. ஹா ஃபத்ஹா யா சுகுன் ஹை, ஹை, லாம் தொம்மத்தைன் லுன், ஹைலுன். ஹைலுன் என்ன? ஹார்ஸ், குதிரை. அடுத்தது பாருங்க, தஃப் தவுன். தாத் ஃபத்ஹா ஃப சுகுன் தஃப். ஓகே, தா தா வந்து ஹெவியான லெட்டர், வாயை நல்லா ஓப்பன் பண்ணி சொல்லணும். அடுத்தது பாருங்க, தா ஃபத்ஹா தா தஃப் தா, ஐன் தொம்மத்தைன் உன், தஃப் தவுன். ஓகே, அது வந்து ஃப்ராக், தவளை. தவளை ஃப்ராக், தஃப் தவுன் ஃப்ராக் தவளை. இப்போ திரும்ப சொல்லுமா? ஹுத் ஹுதுன் ஹூப்போ பேர்ட், ஹூப்போ பறவை, இல்லைனா ஹுத் ஹுத் பறவை. ஹைலுன் ஹார்ஸ் குதிரை, தஃப் தவுன் ஃப்ராக் தவளை. அடுத்தது பாருங்க, அன்கபூத்துன். அன்கபூத்துன்னா சிலந்தி, ஸ்பைடர். ஐன் ஃபத்ஹா நூன் சுகுன் அன், காஃப் ஃபத்ஹா க, அன் க, ப தொம்ம ப தொம்மா வாவ் சுகுன் பூ. ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும், வா உள் மத்து இருக்குது. அன் கபூ, த தொம்மத்தைன் துன், அன் கபூத்துன். அன் கபூத்துன் ஸ்பைடர், சிலந்தி. ஓகே, அடுத்ததா ஹின்சீருன். ஹின்சீருன் இது வந்து பிக், பன்றி. ஹா கெஸ்ரா நூன் சுகுன் ஹின், ஜ கெஸ்ரா யா சுகுன் ஜீ. ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும், யா உள் மத்து இருக்குது. ரா தொம்மத்தைன் ருன், ஹெவியாக சொல்லணும், ருன். ஓகே, ஹின்சீருன் இது வந்து பிக், பன்றி. அடுத்தது கிர்துன். காஃப் கெஸ்ரா ரா சுகுன் கிர், தால் தொம்மத்தைன் துன், கிர்துன். ஓகே, கிர்த் அப்படின்னு சொல்லலாம். மங்கி. மங்கினா என்ன? குரங்கு.
அப்போது இது இந்த லைனை சொல்லலாமா? அன்கபூத்துன் சிலந்தி ஸ்பைடர், ஹின்சீருன் பிக் பன்றி, கிர்துன் மங்கி குரங்கு. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். பவுதத்துன். பவுதத்துன் அப்படின்னா மொஸ்கிட்டோ கொசு. ப ஃபதா ப, ஐன் தொமா வாங் சுகுன் ஊ, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும், வாவுல் மத்து இருக்குது. அப்போது ப ஊ. தோது ஃபதா தோ, ஹெவி லெட்டர், நல்லா வாயை ஓப்பன் பண்ணுங்க. தா மர்புத்தால என்ன இருக்குது? தம்மத்தைன் இருக்கப்போ துன். ப பவுதத்துன், பவுதத்துன். ஓகே, மொஸ்கிட்டோ கொசு. அடுத்தது ஹூத்துன். ஹ தொமா வாங் சுகுன் ஹூ, த தொம்மத்தைன் துன், ஹூத்துன். அங்கே த தொம்மத்தைன் போடலை இருந்தாலும் ஓகே போட்டிருக்கிறதா தான் அர்த்தம். ஹூத்துன் அப்படின்னா வேல், திமிங்கலம், திமிங்கலம். ஓகே, வேல். அடுத்தது கஸ்வரத்துன். கஸ்வரத்துன் அப்படின்னா லயன் சிங்கம். காஃப் ஃபதா சீன் சுகுன் கஸ், வாவ் ஃபதா வ, கஸ்வ, ரா ஃபதா ரா, ஹெவில ஹெவியாக சொல்லணும். அடுத்தது த மர்புத்தால என்ன இருக்குது? தொம்மத்தைன் இருக்குது. அப்போது கஸ்வரத்துன். ஓகே, அப்படின்னா லயன் சிங்கம். இப்போ இந்த லைனை சொல்லலாமா? பவுதத்துன் மொஸ்கிட்டோ கொசு, ஹூத்துன் வேல் திமிங்கலம், கஸ்வரத்துன் லயன் சிங்கம். அடுத்தது மா இசுன். மா இசுன் அப்படின்னா கோட் ஆடு. மீம் ஃபதா அலிஃப் மத் மா, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். ஐன் கெஸ்ரா ஐ, மா ஐ, ஜ தொம்மதைன் ஜுன், மா ஐசுன், மா ஐசுன் அப்படின்னா கோட் ஆடு. அடுத்தது பாருங்க ஹையத்துன். ஹையத்துன் அப்படின்னா ஸ்னேக் பாம்பு. ஹையா அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஹ ஃபதா யா ஷத்தா ஹை, யா ஃபதா யா ஹையா. தா மர்பூத்தால் என்ன இருக்குது? தொம்மத்தைன் இருக்குது. அப்போது ஹையத்துன். ஓகே, அப்படின்னா ஸ்னேக் பாம்பு. அடுத்தது குராபுன். குராபுன் அப்படின்னா க்ரோ காகம், காக்கா சொல்லுவோம் இல்லையா, அதான். கைன் தொம்மா கு, ரா ஃபதா அலிஃப் மத் ரா, ஹெவியாக சொல்லணும். அடுத்தது ப தம்மத்தைன் புன், குராபுன் இல்லைன்னா குராபு அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? குராபுன் அப்படின்னா க்ரோ காகம். இப்போ இந்த லைனை சொல்லலாமா? மா இசுன் அப்படின்னா கோட் ஆடு, ஹையத்துன் அப்படின்னா ஸ்னேக் பாம்பு, குராபுன் அப்படின்னா க்ரோ காகம். அடுத்தது ஹிமாருன். ஹிமாருன்னா டாங்கி கழுதை. ஹ கஸ்ரா ஹை, மீம் ஃபதா அலிஃப் மத் மா, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும் ஏன்னா அலிஃப் மத் இருக்குது. ரா தொம்மத்தைன் ருன், ஹிமாருன் டாங்கி. ஓகே, கழுதை. அடுத்தது ஜுபாபுன். ஜுபாபுன் அப்படின்னா ஃப்ளை, ஈ ஈ இருக்கு இல்லையா, அதுதான் ஃப்ளை.
தால் தொம்மா ஜூ, ப ஃபத்ஹா அலிஃப் மத் ப, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். ப தொம்மத்தைன் புன், ஜுபாபுன். ஓகே, இது ஃப்ளை இ. அடுத்தது திபுன். திபுன் அப்படின்னா உல்ஃப் ஓநாய், உல்ஃப் ஓநாய். திபுன். ஜால் கெஸ்ரா ஹம்சா சுக்குன் தி, ப தொம்மத்தைன் புன், திபுன். ஓகே, திபுன் அப்படின்னா உல்ஃப் ஓநாய். இப்போ இந்த லைனை சொல்லலாமா? ஹிமாருன் டாங்கி கழுதை, துபாபுன் ஃப்ளை ஈ, திபுன் உல்ஃப் ஓநாய். அல்ஹம்துலில்லா, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா? இன்னொரு தடவை படிச்சிடலாமா? பக்கரத்துன் கௌ மாடு, ஜமலுன் கேமல் ஒட்டகம், நஹ்லத்துன் பீ தேனி, ஃபீலுன் எலிஃபண்ட் யானை, கனமுன் ஷீப் செம்மறி ஆடு, கல்புன் டாக் நாய், ஹுத்ஹுதுன் ஹூப்பர் பேர்டு ஹுத்ஹுத் பறவை, ஹைலுன் ஹார்ஸ் குதிரை, தஃப்தஉன் ஃப்ராக் என்னது தவளை, அன்கபூத்துன் ஸ்பைடர் சிலந்தி, ஹின்சீருன் பிக் பன்றி, கிர்துன் மங்கி குரங்கு, பஊதத்துன் மொஸ்கிட்டோ கொசு, ஹூத்துன் வேல் திமிங்கலம், கஸ்வரத்துன் லயன் சிங்கம், மாஇசுன் கோட் ஆடு, ஹையத்துன் ஸ்னேக் பாம்பு, குராபுன் க்ரோ காகம், ஹிமாருன் டாங்கி கழுதை, துபாபுன் ஃப்ளை ஈ, திபுன் உல்ஃப் ஓநாய். அல்ஹம்துலில்லா, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.